மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
சண்டே அதுவுமா ஜாலியாக வந்தோம்.
ம்.
லைட்டிங்லாம் போட்டு பிரமாதமாக ஸ்டுடியோ செட் பண்ணி வச்சிருக்காரு கேமராமேன் ரமேஷ் பாலாஜி.
ம். ஆமா. அவர்
இந்த லைட்டிங் தகுந்த மாதிரி நம்ம கிட்ட கேள்வி இருக்கா வரும்?
இருக்கு இருக்கு. கேள்வி இருக்கு. பதில் இருக்காங்கிறதுதான். பதிலும் இருக்கு. நிறைய கேள்விகளும் இருக்கு. அதுக்கு வந்து சொல்லிருவோம். ஆ.
ஓகே, போயிடுவோம்.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். சிவகுமாருங்கிற நேயர், கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இதனால நமக்கு பெட்ரோல் டீசல் விலை குறையுமாங்கிறத கேள்வியா கேட்டிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து மத்திய அரசோ மாநில அரசோ மனசு வைக்க முடியாது. எண்ணெய் நிறுவனங்கள் மனசு வச்சா மட்டும்தான் பெட்ரோல் டீசல் விலை குறையும்.
அப்படின்னு மத்திய அரசு சொல்லுவாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி மோடி குறைச்சாரு ரெண்டு ரூபா.
ஆமா, ஆனா அது குறைச்சது மத்திய அரசாங்கம் தான்.
ம்.
அது ஒரு புரியாத புதிர் தான் நமக்கே.
ம்.
இப்ப நீ வந்து நிர்மலா சீதாராமன்ட்டே வானதி கேட்டீங்கன்னா, நாங்க எங்கெங்க நிர்ணயம் பண்றோம், எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயம் பண்றாங்க அப்படிம்பாங்க.
ம். தேர்தல் வந்தா மட்டும் இவங்க குறைக்க முடியும்.
தேர்தல் வந்தா மட்டும் இவங்கனால குறைக்க முடியும். கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்க குறைச்சது டாக்ஸ் அப்படிம்பாங்க.
ம். அப்ப அத குறைக்க வேண்டியதானே.
சரி, ஓகே, இது வந்து டீட்டெயிலாக நம்ம பதில் சொல்லிடலாம்.
ம்.
நம்ம மாசம் மாசம் பட்ஜெட்ல வந்து பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ஒரு தனியான பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப சரக்கு வாகனங்கள் பயன்பாட்டில் தான் எல்லா பொருட்களுடைய விலையுமே தீர்மானிக்கப்படுது. இன்கேஸ் குறைஞ்சதுன்னா இல்லை ஏறுச்சுன்னா எல்லா விலையுமே குறையும், இல்லை எல்லா விலையுமே வந்து ஏறும்.
ஏறும். ம்.
இது வந்து பஸ் போக்குவரத்துக்குமே நமக்கு வந்து பொருந்தும். இப்போ ஃபெஸ்டிவல் சீசனாக இருக்குது, எல்லாரும் நம்ம வெளியூர் போகிறோம் அப்படின்னா ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பஸ்ஸுகளையும் ஏற்றிடுவாங்க.
ம்.
குறைச்சா குறைப்பாங்களான்னு தெரியல, பட் எல்லாமே அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே இந்த பெட்ரோல் டீசல் விலையில உள்ளடக்கிய ஒரு முக்கியமான விஷயம்தான்.
ம்.
சரி, இந்தியால எண்ணெய் வளம் கிடையாது. அதனால இந்தியா எங்கிருந்து எண்ணெய் வளம் வாங்குறாங்க அப்படின்னா பெரும்பாலும் Russia, Iraq, America, Saudi Arabia, ஐக்கிய அரபு நாடுகள்ல தான் வாங்குறாங்க.
ம்.
இப்ப இந்த கடந்த ஜூலைல பாக்குறப்ப நாற்பது சதவீத கச்சா எண்ணெய்ங்கிறது எங்கிருந்து வாங்கியிருந்தாங்கன்னா ரஷ்யால இருந்து மட்டும் வாங்கப்பட்டது நாற்பது சதவீதம்.
ம்.
ஏன்னா இப்ப அறுபத்தெட்டு பேரல், ஒரு பேரல் ஒரு பீப்பாய்ங்கிறது அறுபத்தெட்டு டாலருக்கு போய்கிட்டு இருக்கு. அதோட குறைவா தான் இந்தியா வந்து வாங்குறாங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நாற்பது பர்சன்ட் வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல ரஷ்யால இருந்து, அது மட்டுமே நாற்பத்தாறு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் நம்ம வாங்கியிருக்கோம்.
ம். ம்ஹ்ம்.
இது கம்மின்னு தான் வந்து சொல்றாங்க. ஆஹ் இப்ப இதுல என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் அந்த பேரல் எவ்வளவு வித்தாங்க அப்படின்னா நூத்தி நாற்பத்தி ஏழு அமெரிக்க டாலரா இருந்தது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி எட்டு நூத்தி நாற்பத்தி ஏழு அமெரிக்க டாலரா இருந்தது.
ம். ம்.
அப்ப இந்தியால பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவு அப்படின்னா, பெட்ரோலுடைய விலை ஐம்பத்தஞ்சு ரூபா, டீசலுடைய விலை முப்பத்தஞ்சு ரூபா.
இருபது ரூபா டிஃபரன்ஸ் இருந்துச்சா? ம்.
இருபது ரூபா டிஃபரன்ஸ் இருந்துச்சு, ஐம்பத்தஞ்சு ரூபா தான் இருந்துச்சு நூத்தி நாற்பத்தி ஏழு டாலருக்கு.
ம்.
இப்ப அதுல சரி பங்கு கம்மியாயிருச்சு, அதோட கம்மியா தான் இருக்கு.
ம்.
அஹ் போன வாரம் பாக்குறப்பெல்லாம் அறுபத்தஞ்சு டாலர் வரைக்கும்லாம் போச்சு.
ம்ஹ்ம்.
இப்ப ஆவரேஜா வச்சுக்கிட்டோம்னா அறுபத்தெட்டு டாலர்ல இருக்கு.
ஓகே.
கச்சா எண்ணெய் ஒரு பேரலோட விலை. இப்ப இந்தியாவில பாக்குறப்ப பெட்ரோலுடைய விலை நூறு ரூபா எழுவத்தஞ்சு காசு, டீசலுடைய விலை தொண்ணூத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசா இப்ப வந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப கடந்த மார்ச்ல வந்து அப்படியே நின்றுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறவே கிடையாது. இப்ப இந்த மார்ச்ல தான் வந்து நீங்க சொன்ன மாதிரி இருபத்தெட்டாம் தேதி வந்து டீசலுக்கோட விலையும் பெட்ரோலோட விலையும் ரெண்டு ரூபா மத்திய அரசாங்கம் குறைச்சாங்க.
ம்.
இதற்கு பிறகு குறைக்கப்படவே கிடையாது. ஆனா நிச்சயம் குறைச்சிருக்கணும். ஏன்னா நாற்பது பர்சன்ட்ங்கிறப்ப இப்ப அறுபத்தெட்டு டாலர் வாங்குறாங்களே, இதோட கம்மியா தான் வாங்குறாங்க, இருபது டாலர் கம்மியா தான் வாங்குறாங்க ரஷ்யால இருந்து.
ஓகே.
அப்ப எவ்வளவு தூரம் வந்து மத்திய அரசாங்கமும் சரி இந்த நிறுவனமும் சரி லாபம் அடைஞ்சிடும் நம்மளால கணக்கு போட முடியாது. அந்த லாபத்தை பங்கு போட்டு மக்களுக்கு தான் வந்து கொடுக்கணும். இப்ப நான்கு மாநில தேர்தல் வர்றதுனால மனசு வச்சு குறைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
ம்.
சிவகுமார் ஆசை பண்ற மாதிரி குறைப்பாங்க நாங்களுமே எதிர்பார்க்கிறோம். குறைச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
கமெண்ட் போட்டு வர சொன்னீங்களா? சிவகுமார் ஆசைப்பட்டானோ டக்குன்னு யாருன்னு தெரியல.
டி டி கே சிவகுமார் இருப்பீங்க, அவர் அமெரிக்கால இருக்காரு. நான் சொல்றேன் கமெண்ட் போட நம்ம நேயர் சிவகுமார் சொல்றேன்.
ஆமா. ஓகே ஓகே, அது எல்லாரோட ஆசையுமாவும் இருக்கு. ஆனா வந்து இவங்க ரஷ்யால இருந்து வாங்குறது அப்படிங்கும்போது ரஷ்யாவுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துருச்சு, அதனாலதான் வாங்குறாங்கன்னு உக்ரைன் அதிபர் கூட அந்த டைம்லாம் விமர்சிச்சிருந்தாரு.
ம்.
நீங்க வாங்குறது வந்து எண்ணெய் கிடையாது, உக்ரைன் மக்களோட ரத்தம்லாம் வந்து கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. பட் அந்த வாங்கி கம்மி விலைக்கு வாங்கி இங்க நமக்கு அதே விலைக்கு அதுல எந்த மாற்றமும் இல்லாம கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்மளுமே சொல்லலாம், காசு போட்டு வாங்குறோம்னா நம்ம ரத்தத்தை தான் வேலையா கொடுத்து அதுல இருந்து பணமா போய் வாங்குறோம்.
ம்.
அதனால குறைக்கலாம் நினைச்சாங்கன்னா மோடி அரசாங்கம்.
ம்.
ரஷ்யால இருந்து ஏன் இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்கன்னா நிறைய நாடுகள் வாங்குறது இல்லை இந்த போர் காரணமாக. அதனால அவங்களுக்கு யார்ட்டா கொடுக்கணும், வாங்குறதுக்கு யாராவது தேவை, அதனால நம்ம வாங்குறோம், அவங்க கொடுக்குறாங்க.
ம். ஆமா. ம். நிறைய பொருளாதார தடைகளை பல நாடுகளும் விதிச்சிருக்காங்க. பட் அந்த இதுல தான் இந்தியாவுக்கு கம்மியா கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா மக்களுக்கு அது அந்த கம்மியான விலை வந்து சேரல, இன்னும் அந்த நூறு ரூபாயே தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதுக்குன்னு ரஷ்யா உக்ரைன் போரும் முடியணும், அதான் எல்லாரும் ஆசைப்படுறோம்.
ம். டெக்ஸ்டர் சரவணா அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு, ஹைதராபாத் ஹைட்ரா அப்படின்னா அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஹைதராபாத், அதாவது தெலுங்கானாவோட தலைநகர் தான் ஹைதராபாத். அங்க முதல்வராக இருக்காரு காங்கிரஸோட ரேவந்த் ரெட்டி. அவர் வந்து ஒரு விஷயத்த முடிவெடுத்து ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு. என்னன்னா, ஏரிகளை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்க கட்டடங்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சு நாங்க இடிப்போம் அப்படிங்கறதான் அந்த திட்டம். அதுலதான் அந்த ஹைட்ரா அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. Hyderabad disaster response and assets மேனே monitoring அப்படிங்கிறதான் அந்த ஹைட்ரா அப்படிங்கிற நிறுவனம். இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏரிகளை யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு முதல்ல ஒரு ஆய்வு நடத்தி அவங்களுக்குலாம் நோட்டீஸ் அனுப்புறாங்க, உங்க கட்டடத்தை இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் மூலியமா நிறைய கட்டடங்களை இப்ப இடிச்சும் இருக்காங்க. அதுல வந்து தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா அவரோட அந்த என் கன்வென்ஷனல் சென்டர் வந்து இடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஓவைசி ஹைதராபாத்தோட எம்பியா இருக்காரு, அவரோட கட்டடங்களுமே அவரோட அந்த கல்வி நிறுவனங்களும் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. பாஜக கவுன்சிலர்களை தொடங்கி எம்எல்ஏக்களோட வீடுன்னு நிறைய விஷயங்கள் வந்து அங்க வந்து இடிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு நோட்டீஸுமே அனுப்பிச்சிருக்காங்க. ரேவந்த் ரெட்டியோட தம்பி திருப்பதி ரெட்டி அவரோட கட்டடங்களுமே இந்த ஏரியை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்கன்னு அவருக்குமே நோட்டீஸ் போயிருக்கு. ஸோ அவரோட வீடும் இடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க, அவரோட அந்த கட்டடமும். இதை வந்து நான் முழு வீச்சுல பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு ரேவந்த் ரெட்டி. ஏன்னா வந்து இந்த வெள்ளம் வந்தா நம்ம எல்லாம் வந்து சிக்கிக்கிட்டுறோம், ஃபுல்லா எல்லா பக்கமும் தண்ணி சூழ்ந்துருது. அது காரணமே இந்த மாதிரி ஏரிகளை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்க வீடுகள் தான், கட்டடங்கள் தான். அதெல்லாம் நம்ம இடிச்சாதான் வந்து ஏரிகளை மீட்டெடுத்து நம்ம நகரத்தை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இதுக்கு பாஜக தரப்புல இருந்து பெரிய எதிர்ப்புகள், எந்த மாதிரி எதிர்ப்புகள் வைக்கிறாங்கன்னா, இவங்க உடனடியா வந்து டக்குன்னு இடிச்சிடுறாங்க, ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுத்து அதுக்கான டைம்லாம் கொடுக்கறது இல்லை அப்படின்லாம் வந்து சொல்றாங்களே தவிர டைரக்டா இதை பெருசா யாரும் அட்டாக் பண்ணல. பண்ணா மக்கள்கிட்ட வேற மாதிரி மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல பொதுமக்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஏரிகளை ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு விஷயம் இப்போ வந்து அறிவிச்சிருக்கதா சொல்றாங்க தெலுங்கானா அரசு. என்னன்னா, அந்த மாதிரி வீடுகள் இடிக்கப்படுறவங்களுக்கு ஒரு ரெண்டு பிஹெச்கே டூ பிஹெச்கே வீடுகள் வந்து வேற இடத்துல வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்கதா சொல்றாங்க. ஸோ ஏரிகளை ஆக்கிரமிச்சு எல்லா பெருநகரங்கள்லையுமே வீடுகள் கட்டியிருக்காங்க. நம்ம சென்னையிலையுமே அந்த மாதிரியான வீடுகள் இருக்கு. இது ஹைதராபாத்ல ஒரு ஆரம்பமா ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி போகும்னு தெரியல.
இல்ல தமிழ்நாட்டுக்கு வரணும், இது சென்னைக்கே வரணும். ஏன்னா பெரும்பாலும் இப்ப அடுத்த மாசம் ஆரம்பிக்க போகுது பாரு.
சென்னையில அப்படி பார்த்தா பெரும்பாலும் ஏரிகள் சூழ்ந்த ஒரு நகரம் தான் சென்னை.
இல்ல அது நிச்சயமா வந்து அகற்றப்படணும்ல. இது வந்து விட்டுட்டே இருக்க முடியாது.
ம்.
இல்ல விட்டுட்டே இருக்கப்ப திருப்பி திருப்பி ஏரிக்குள்ளார பில்டிங் முளைச்சிக்கிட்டே தான் வந்து இருக்கும்.
ஆமா, ஏன்னா அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையே காணாம ஆக்கிட்டாங்க. அவ்வளவு பெரிய பரப்பு நிலத்தையே வந்து இப்ப எங்கங்கிற தேடுற அளவுக்கு தான் அங்க கம்மியா தான் இருக்கு.
இப்ப ரேவந்த் ரெட்டி மாதிரி இங்க முதல்வர் வந்து அதே மனந போக்கு கொண்டிருந்தாருன்னா பல இடங்கள்ல சென்னையில பாதி இடங்கள் கிளீன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, இப்ப கட்டடங்களே இல்லாத மாதிரிதான் இருக்கும். ஆனா தண்ணி இவங்க அந்த மழைநீர் வடிகால் அது இதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான தேவையே இல்லாம அதுவே ஏரிகள்ல போய் கலந்து ஆறுக்கு போயிரும்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, பிஜேபி காரங்கெல்லாம் நோட்டீஸே கொடுக்காம உடைக்கிறாங்க யாருன்னா சொன்னாங்கல்ல, அதான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ம். <laughs> ஏன் அவங்க
உங்க கட்சி தான் ஒரு மாடலாவே யூபியில, மாப்பியில, ராஜஸ்தான்ல, எல்லா இடங்கள்லயும் புல்டோசர் வச்சு நோட்டீஸ் கூட கொடுக்க முடியாது.
புல்டோசரா?
நோட்டீஸ் கொடுத்தா ஒரு மணி நேரத்துல இடிச்சு போட்டுறாங்க.
ம்.
பட் அவங்கவுங்களுக்கு வரப்ப தலைவலி புரியுதா இல்லையா? பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற நேரம் என்ன கேட்டிருக்காருன்னா, நல்ல பண்புகளை வைத்து பணம் இல்லாமல் அரசியலில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு தான் கேட்டிருக்காரு. ஆக்சுவலி அப்படிப்பட்டவங்க தான் வெற்றி பெறணும் நம்ம நாட்டுல.
ம்.
ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு முறையான அங்கீகாரமோ ஒரு ஆதரவோ அரசியல் கட்சிகிட்ட இருந்து கிடைக்குதான்னு பாக்குறப்ப கிடைக்கலங்கிற பதில் தான் வருது. ஏன்னா மோஸ்ட்லி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான் ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க, அவங்க தான் பெரும்பான்மையான இடத்துல வந்து வெற்றி பெறுறாங்க. புதுசா முளைச்ச கட்சிகள் வேணா இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கலாம். ஆனா அவங்களோட வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். புதிய சிந்தனை, சேவை மனப்பான்மை, இதோட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா இங்க வந்தா பணம் இல்லாம எதுவுமே சாதிக்க முடியாது, அரசியல் பின்புலம் இல்லாம சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அரசியல் ஒதுங்கி ஜஸ்ட் விமர்சனம் பண்ற மனநிலைக்கு நிறைய பேர் மாறிடுறாங்க. கோடிகள் தான் இப்ப நிறைய தேவைப்படுது. இப்ப அரசியல் கட்சிகள் நீங்க வந்து அந்த கேண்டிடேட் செலெக்ஷன் ப்ராசஸ்லயே உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்போ அவ்வளோ இவ்வளவு தூரம் பல கோடிகள் செலவு பண்றப்ப அவங்க எதுல இருந்து எடுப்பாங்க? டெண்டர்ல இருந்து அவங்க எடுப்பாங்க, இல்ல மக்கள்கிட்ட இருந்து அவங்க சுரண்டை வந்து பார்ப்பாங்க. இது நம்ம தரவுகள் மூலமாவே வந்து பாத்திரலாம் வரும்.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தல்ல முன்னூத்தி பதினஞ்சு கோடீஸ்வரர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள போனாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் நானூத்தி நாற்பத்தி மூணு பேர் கோடீஸ்வரர்களா நாடாளுமன்றத்துக்குள்ள போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நானூத்தி எழுவத்தஞ்சு பேர் நாடாளுமன்றத்துக்குள்ள போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு பேர் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டா?
ஐநூறு டச் பண்ணிட்டாங்களா?
கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர் கோடீஸ்வரர்கள் தான் நாடாளுமன்றத்துக்குள்ள போனவங்க.
ம். நல்ல வேளை ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படி இல்லையே.
தொண்ணூத்தி மூணு சதவீதம், கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் மட்டும்தான்.
ம்.
அவங்களுமே லட்சாதிபதிகள் தான் இருந்திருப்பாங்க.
ஜஸ்ட் மிஸ்ல.
சுமார் ஒரு தொண்ணூறு லட்சம் எண்பது லட்சம் அப்படிதான் இருந்திருக்கும். அது அந்த ஏழு பர்சன்ட்ல தான் வருது.
ஓகே.
இப்போ ஆயிரம் ரூபாய் சும்மா ரொம்ப சொற்ப காசை வச்சுட்டு யாருமே நாடாளுமன்றத்துக்குள்ள போகவே முடியாதுங்கிறதான் தெரியுது. நல்லா பண்புகளை தாண்டி, நல்லா சேவை மனப்பான்மையை தாண்டி கொஞ்சம் பணம் இருக்கணுங்கிறதான் வந்து புரியுது.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம். தமிழ்நாட்டுல இப்ப கேண்டிடேட்டா அறிவிச்சாங்கல்ல, இப்ப நம்மளே சொல்லியிருந்தோம் வந்து எவ்வளவு ரூபாய் நீங்க செலவு பண்ண முடியும் அப்படின்னு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகல இருந்து இருபத்தி ரெண்டு பேர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதுல இருபத்தோரு பேர் கோடீஸ்வரர்கள்.
ம்.
அதிமுகல முப்பத்தி நாலு பேர் அறிவிக்கப்பட்டாங்க, அதுல முப்பத்தி மூணு பேர் கோடீஸ்வரர்கள். பாஜக இருபத்தி மூணு பேர் அறிவிக்கப்பட்டாங்க, அதுல இருபத்தி ரெண்டு பேர் கோடீஸ்வரர்கள். ஏன் அது ஒண்ணு மட்டும் மிஸ் ஆகுதுன்னே தெரியல.
ஒண்ணு ஒண்ணு. ஆ.
இப்ப நாம் தமிழர் எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஒன்பது பேர் அறிவிச்சாங்க, பதினஞ்சு பேர் அதுல கோடீஸ்வரர்கள்.
ம். ஓகே. ஆனா அவங்க வெற்றி நீங்க வந்து போய் சாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ ஜெயிக்கணுங்கும் போது அவங்க வந்து டப்பு இருக்கான்னு தான் கேக்குறாங்க கட்சிகளே.
முதல்ல நீங்க ஏன் முதல்ல என்ட்ரி ஆகணும்னா உங்களுக்கு டப்பு தேவை, அரசியல் பின்புலம் தேவை. டப்பு இருந்தா மட்டும்தான் உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆக முடியுது. அதை வச்சுதான் நீங்க வெற்றி பெற முடியுது, அதை வச்சுதான் சேவையே பண்ண முடியுது.
ம்.
அரசியல் பின்புலமும் கொஞ்சம் தேவையாதான் இருக்கு.
ம். ஆமா, நம்ம இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திலலாம் வெற்றி பெறவங்கள வெகு சிலர் ரொம்ப ரேரா கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்தவங்க அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து ஒரு கொள்கை பிடிப்போட எந்த ப-, அஹ் பணம்லாம் நிறைய வச்சிருக்காதவங்களும் ஜெயிச்சு நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா,
ஆனா ரொம்ப ரொம்ப கம்மியா அளவுல தான் இருக்காங்க.
கம்மி தான். இப்ப கம்யூனிஸ்ட்ல மட்டும்தான் இருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம்.
ம்.
கம்யூனிஸ்ட் இப்ப naam thamilar katchi, இப்ப விஜய் வர போறதா சொல்றாங்க.
ஒரு சில
அந்த ஒரு சில கட்சிகள் மட்டும் தான் இருக்கு. பட் ஜெயிக்கிற சினரியங்கிறதான் முக்கியம் இங்க.
ம்.
இப்போ ஜெயிச்சா மட்டும் தானே அவங்க போய் ஃபீல்டு நின்று மக்களுக்காக சேவை செய்ய முடியும்.
ம்.
நாங்களும் இருக்கோம், பட் எல்லா சேவை மனப்பான்மையோட இருக்கோம்னு சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியலன்னா அது வந்து பேச்சு வழக்குல தானே இருக்கும். இந்த மாதிரி இளைஞர்களுக்கும் பெரிய கட்சி வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்குறப்ப அவங்களும் ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் நிறைய இளைஞர்கள் வருவாங்க, சேவை மனப்பான்மையோட வருவாங்க.
ம். ஆமா, அதான் துரைமுருகன் சொல்லியிருக்காருல்ல, இளைஞர்களுக்கு வழி விடுங்க அப்படின்ட்டு.
பணம் படைத்த இளைஞர்களுக்குன்னு ஒரு சொல்லியிருக்கணும்.
அப்படி அவர் சொல்லல, இளைஞர்கள்னு பொதுவா சொல்லியிருக்காரு.
சரி, இன்னொன்னு வேற சொல்லிருக்கணும். அப்படி பார்த்தா அரசியல் பின்புலம் கொண்ட இளைஞர்களுக்கு வழிவிடுங்க.
ஆ. அப்ப அவர் பையன்தான் வரணுங்கிற மாதிரி இருக்கு. இப்ப வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஆனா அவர் தான் வழிவிடணும்னு சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது தனி டாபிக். அவர் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். அமெரிக்க அதிபர் தேர்தல்ல முந்துறது யாரு, Kamala harris ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. அஹ் நவம்பர் அஞ்சாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்க போகுது. அதுக்கான முதல் விவாதம் வந்து கமலா ஹாரிஸ்க்கும் அஹ், அஹ், இவருக்கும் அஹ், ட்ரம்ப்புக்கு இடையிலையும் நடந்து முடிஞ்சிருக்கு.
trump
ஜோ பைடனே வராரு வாயில, அவர் வந்து அவர் விலகிட்டாரு. அதனால Kamala harris வந்து இப்ப களமிறங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமான அந்த விவாதம் முடிஞ்சதுக்கப்புறம் சிஎன்என்ல இருந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதுல இந்த அஹ், விவாதத்துல டிபேட்ல யார் ஸ்கோர் பண்ணா அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காங்க. அதுல அறுபத்தி மூணு சதவீதம் பேர் Kamala harris தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி முப்பத்தேழு சதவீதம் பேர் ட்ரம்ப்புக்கு ஆதரவா வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப்புக்கு ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த விவாதத்துல கை கொடுத்திருக்கதாகவும் அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. ஒன்னு எக்கானமி, இன்னொன்னு இமிகிரேஷன் பாலிசிஸ்ல அவரோட விஷயங்கள் அஹ், கொஞ்சம் கரெக்டா இருக்கு கமலா ஹாரிஸை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே கமலா ஹாரிஸ்க்கு வந்து ப்ரொடெக்டிங் டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுல அவங்க சிறப்பா பேசுறாங்க, அவங்க வந்தாங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கட்சி பேரே அதுதான்.
அதனால வந்து அதை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா அபார்ஷன் பாலிசி, அது ஒரு பெரிய டாக்கா போயிட்டு இருக்கு. அதுலயுமே கமலா ஹாரிஸோட நிலைப்பாடு சரியா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த விவாதத்தை தாண்டி நிறைய போல்ஸும் வந்து நடத்திட்டு இருக்காங்க, ப்ரீ போல்ஸ்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அதுல இப்போ சமீபத்துல யூஜிஓவி யூகவ் அப்படிங்கிற அந்த அந்த இதுல இருந்து ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. இந்த சர்வேல பார்க்கும்போது அஹ், கமலா ஹாரிஸ்க்கு அம் ஐம்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அஹ், ஆனா ட்ரம்ப்புக்கு நாற்பத்தேழு சதவீதம் பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மூணு பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க Kamala harris. ஸோ இந்த மாதிரி நிறைய போல்ஸ்ல இந்த மாதிரி ஒரு நேரோ இதுல வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க அஹ், Kamala harris. அதை வச்சு ஆனா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம ஒரு அஹ், முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ட்ரம்ப்பும் ஹிலாரி கிளின்டனும் மோதும் போது ஹிலாரி கிளின்டன் இந்த மாதிரியான போல்ஸ்லலாம் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் முன்னாடி இருந்தாங்க. அப்படியுமே வந்து trump தான் வந்து ஜெயிச்சு வந்தாரு. அஹ் ஒரு ப்ரீ போல்ல தன்னோட விருப்பத்தை தெரிவிக்கும் போது ஒரு மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஆனா ஓட்டு போடுறது தினத்தன்னைக்கு அவங்களுக்கு ஒண்ணு தோணி அது வாக்களிக்கிறது வந்து அது வந்து வேற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு ஒரு டஃப் ஃபைட் இருக்கு. அதுல ஒரு சின்ன லீடு எடுத்திருக்காங்க Kamala harris. ஸோ அவங்க ஜெயிச்சிருவாங்கங்கிற உறுதியான விஷயங்கள்லாம் நம்ம இப்பவே வந்து சொல்ல முடியாது.
ஆமா, இதுல என்ன நம்ம சோசியல் மீடியால எல்லாம் பாக்குறப்ப நிறைய பேர் ட்ரம்ப்புக்கு ஆதரவா தான் நிறைய பேர் செயல்படுற மாதிரி நமக்கு தெரியுது. இந்தியாவில் இருக்கவங்க பெரும்பான்மை.
ஒரு ம்
காரணம் என்னன்னா, இப்ப உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதே பார்ட்டி ஜெயிச்சிருந்தாங்கன்னா உக்ரைனுக்கான அந்த ஃபண்டும் போய்கிட்டு இருக்கும், இஸ்ரேலுக்கான அந்த நிலைப்பாடும் அப்படியே தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அந்த போர் நடந்துகிட்டே தான் இருக்கும். போர் நடந்துகிட்டே இருக்க பட்சத்துல உலகத்துல நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் வெளியே வரவே வராது, இன்னும் வந்து குரோத் இருக்கவே இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. அதனால trump ஜெயிக்கணும்னு வந்து நினைக்கிறாங்க போல தெரியுது.
ம்
இன்னொரு பக்கம் வந்து Kamala harris ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
காரணம் என்னன்னா, அவங்க தமிழ்நாட்டுல ஒரு பூர்வீகம் இருக்கும், தாத்தா பாட்டி எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கனால அவங்க ஒரு ஆசை வந்து பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அமெரிக்க மக்கள் என்ன ஆசைப்படுறாங்களோ அதுதான் நடக்கும். நவம்பர் அஞ்சு பார்ப்போம். ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து செந்தமிழன் சீமானா அப்ப நாங்கெல்லாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி வாட்ஸ்அப்லயே நிறைய விஷயங்கள் வரும். செந்தமிழன் சீமான்னு ஏன் சொல்றீங்க அப்படிங்கிறது அது அவரோட பேரு. ஏன்னா அவங்க அப்பா பேரையும் சேர்த்து வச்சிருக்காரு. அவங்க அப்பா பேர் வந்து செந்தமிழன். நம்ம அந்த பட்டமாலாம் வந்து சொல்லலை, செந்தமிழன் சீமான் இல்ல பச்சை தமிழன், உண்மையான தமிழன், இந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் ப-, பட்ட பேரா சொல்லலை. அவரோட பேரே அதுதான், அவங்க அப்பா பேரை சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ அதனாலதான் செந்தமிழன் சீமான்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. இது நிறைய பேர் கேட்டாங்க, அதனால வந்து இங்க சொல்றோம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு செந்தமிழன் சீமான் அப்படின்னு பதவி ஏற்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்படி நிறைய தம்பிகள் வந்து ஆசைப்படுறாங்க.
அவருமே ஆசைப்பட்டுட்டு தான் இருக்காரு.
ம்.
ஓகே, இதுதானே தவிர எங்களுக்கு வந்து அப்படி பார்த்தா புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அது வந்து அவர் பட்டம் கொடுத்தப்ப நம்ம வந்து சொன்னோம், அவ்வளவுதான்.
ஸ்டாலின் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
ஆ.
சமூக நீதி நாயகர் மு க ஸ்டாலின்,
சமூக நீதி போராளின்னு சொன்னாங்க, இப்ப நாயகரா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாரா?
நாயகர் அடுத்த ஸ்டேஜ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அடைமொழிகளுமே இருக்கு.
ம்.
நமக்கு அந்த அடைமொழிகள் சொல்ற பழக்கமும் கிடையாது, அவர்கள்ங்கிறது சொல்றதும் கிடையாது, திருங்கிறது சொல்றது கிடையாது.
ஆமா.
பட் எல்லார் மேலேயும் மரியாதை இருக்கு.
ம்.
பட் ஒவ்வொரு டாபிக் நம்ம எடுக்கிறப்ப திரு மோடி அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படின்னா பூமர் ஆயிடும்.
சரி அப்படின்லாம் பேசணும்னா அது ஆமா. இன்னொன்னு வந்து நம்ம அந்த சர்க்காசத்துக்காக சில நேரங்கள்ல இந்த பட்டப்பேர்கள்லாம் பயன்படுத்திக்கணும் தவிர யாரையும் வந்து இப்படி சொல்லணும் அப்படி பண்ணணும்லாம் நம்ம பயன்படுத்துறது கிடையாது.
நோக்கத்துக்காகலாம் கிடையாது.
ம்.
பட் இதை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறோம்.
ஆமா. ம்.
ஓகே, இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க, பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
பதில் சொல்.
நன்றி.
நன்றி.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.